அதிமுகவின் மதுரை வேட்பாளரான டாக்டர் சரவணனின் வெற்றி வாய்ப்பு எப்படி உள்ளது? அவர் மக்களுக்கு செய்தது என்ன பார்க்கலாம். மக்களவைத் தேர்தலில் மதுரை தொகுதியில் போட்டியிடுவதற்கு அதிமுக நிர்வாகிகள் இடையே கடும் போட்டி ஏற்பட்டது. ஆனால் வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ளவரை தேடிய போது அதற்கு தகுதியானவராக இருந்தவர்தான் டாக்டர் சரவணன். அதனால் அவருக்குதான் வாய்ப்பு வழங்கப்பட்டது. டாக்டர் சரவணன் நல்ல பணபலம் உள்ளவர். அதோடு மதுரை மாவட்ட மக்களுக்கு நன்கு பரிச்சயமானவர். பல்வேறு சமூக பணிகளையும் ஏழை நோயாளிகளுக்கு இலவச மருத்துவமும் செய்து வருவதால் அதிமுக தலைமை இவருக்கு சீட் வழங்கியது. மதுரையில் சரவணா மருத்துவமனையின் தலைவரான டாக்டர் சரவணன் அரசியலில் இணைவதற்கு முன்பு தன்னை மு க அழகிரியின் ஆதரவாளராக காட்டிக்கொண்டார். அதன் பின்பு மதிமுகவில் சேர்ந்து வைகோவுக்கு நெருக்கமானவராகவும் மதுரை புறநகர் மாவட்ட செயலாளராகவும் சில ஆண்டுகள் இருந்தார். அங்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் இரண்டாயிரத்தி பதினைந்தில் பாஜகவில் சேர்ந்தார். அதன் பின்பு அங்கும் சூழல் சரியில்லாததால் இரண்டாயிரத்தி பதினாறில் திமுகவில் சேர்ந்தார். Thiruparankundram M L A A K Bose காலமானதை அடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருப்பரங்குன்றம் தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலில் திமுக சார்பில் மீண்டும் சரவணன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பிறகு கருத்து வேறுபாடு காரணமாக திமுகவில் இருந்து வந்தவர் பின் பாஜகவில் இணைந்து மீண்டும் அதிமுகவுக்கு வந்தார். கட்சியில் சேர்ந்த ஓராண்டிலேயே அவர் மதுரை தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். மக்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு, நல்ல பெயர், பிரச்சாரம் செய்ய செல்லும் இடத்தில் அவருக்கு கிடைக்கும் வரவேற்பு என வெற்றி பெற தேவையான அனைத்து அம்சங்களும் அவரிடம் உள்ளதாக தொகுதி மக்கள் நம்புகின்றனர். மதுரை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பாவுடன் இணைந்து ஆலத்தூர், ஊமச்சிக்குளம், சத்திரப்பட்டி, வெளிச்சநத்தம், ஆலங்குளம், பாசிங்காபுரம், வீரபாண்டி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார் டாக்டர் சரவணன். மேலும் தான் வெற்றி பெற்றால் ஏழை எளியவர்களுக்கு இலவச மருத்துவம் வழங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தொகுதி மக்கள் டாக்டர் சரவணனுக்கு மலர்கள் தூவி உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். இந்த உற்சாக வரவேற்பு ஓட்டாக மாறுமா? யார் மதுரையில் மகுடம் சூடப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.